மீன ராசிக்காரர்களுக்கான july மாத rasi palan. அடுத்தவர்களை அனுசரித்து சென்று காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை உடைய மீனராசியினரே, இந்த காலகட்டத்தில் துணிச்சலாக எதிலும் இறங்கி காரிய வெற்றி பெறுவீர்கள். ராசிநாதன் குருவின் பார்வையால் மற்றவர்களுடன் இருந்த பகை நீங்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். பண வரத்து கூடும். அரசாங்கம் மூலம் நல்ல லாபம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் பெறும். பூமி, வீடு, வாகனம் சம்பந்தமான இனங்களில் அதிக லாபம் பெறுவீர்கள். தொழில் ஸ்தானாதிபதியும் ராசிநாதனுமான குரு ராசியை பார்க்க தொழில் ஸ்தானத்தை சூரியன், செவ்வாய், புதன் பார்க்கிறார்கள். மிக அற்புதமான காலகட்டம் இது. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையும். குடும்பஸ்தானத்தை சுக்கிரன் அலங்கரிக்கிறார். குடும்பத்தில் மரியாதை கூடும் காலம் இது. உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் மனம் விட்டு பேசி எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை தரும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். பெண்களுக்கு கடிதம் மூலம் நல்ல தகவல்கள் வரும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக பலன் தரும். எதிலும் வேகமாக செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். கலைத்துறையினருக்கு தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலும் சிற்சில வாக்குவாதங்கள் இருக்கும். எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் இருக்காது. அடுத்தவர் விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம். பகைவர்கள் பணிந்து போக வாய்ப்புகள் உண்டு. அரசியல் துறையினர் விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரலாம். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: விநாயகப் பெருமானை தீபம் ஏற்றி வழிபட காரியங்கள் கைகூடும். மன கஷ்டம் நீங்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். மீனராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த july மாதம் எல்லா விதத்திலும் மேன்மையான பலன்களைத்தான் அவர்களுக்கு தரும்.